வேலும் மயிலும் துணை. தாயின் பிரிவு. ஆனால் இவருக்கு 7 ஆண்டு பூர்த்தியானதும் இவரது அன்னையார் காலமாகிவிட்டார். உயிர் போகும் தருணத்தில் அன்னையார் இவரது சகோதரியை அழைத்து, என் அன்புக்குரிய மகளே, இன்னும் சிறிது நேரத்தில் நான் காலமாகி விடுவேன். எனவே என் அருமை புதல்வனும் உன் அருமை சகோதரனுமான என் செல்வத்தை உன்னிடத்தில் ஒப்படைக்கிறேன். உன் உயிர் இருக்கும் வரையில் அருணகிரியை காப்பாற்றுவாயாக என்று சொல்லி மறைந்தார். தாயின் பிரிவை தாங்க முடியாமல், அம்மா எங்கே போய்விட்டாய்? எங்களை தன்னந்தனியாக தவிக்க விட்டு போய்விட்டாயே. நான் உன்னை மீண்டும் காண முடியுமா? பேச முடியுமா? அம்மா, நீ இல்லாமல் நான் எப்படி இருப்பேன் என்று பலவாறாக புலம்பி புலம்பி தாயின் மேல் விழுந்து புரண்டு அழுதார். குழந்தை அருணகிரியின் துக்கத்திற்கு எல்லையே இல்லை. அலறும் அருணகிரியை தமக்கையார் எவ்வளவோ சமாதானம் சொல்லி பார்த்தார். இருந்தும் தாயின் பிரிவு அவரை வாட்டியது. கல்லினையும் கரைக்கும் துக்கத்துடன் தன் சகோதரியிடம் நாம் அனாதையாகிவிட்டோம் என்று சொல்லிச் சொல்லி புலம்பினார். உடனே தமக்கையார், அப்பா அருணகிரி, அனாதையாய் இருக்கும் நம்மை கை கொடுத்து தூக்க நம் முருகப்பெருமான் இருக்கிறார் அப்பனே என்று பலவாறு சொல்லி சமாதானப்படுத்தினாள். தவிர தாயில்லாமை என்ற குறை தெரியாவண்ணம் தாயினும் அன்புடன் தம்பியை கண்ணும் கருத்துமாய் வளர்த்து வந்தாள். வேலும் மயிலும் துணை. தொடரும்.